ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த ஓய்வு நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அலேலுயா, அலேலுயா சொல்லுங்க, அலேலுயா சொல்லுங்க, அலேலுயா சொல்லுங்க. அலேலுயா, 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 அலேலுயா. கர்த்தருடைய கிருபையினாலே மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 9வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 9வது வசனத்தை வாசிங்க.
நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது,
நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது,
பரமமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக.
உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த ஜெபம் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பரிசுத்தவான்களுக்கும் ரட்சிக்கப்பட்ட ஜனங்களுக்கும் சபைக்கு போகிற விசுவாசிகளுக்கும் இந்த மத்தேயு 6வது அதிகாரம் 9வது வசனம் நன்றாக தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஆவியானவர் இந்த கடைசி காலத்தில் இந்த மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் 6வது அதிகாரத்தில் 9வது வசனத்தை விரிவாக ஜனங்களுக்கு நீ சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் என்னை ஏவினபடினால் இந்த வேத பகுதியை நாம் இன்றைக்கு செய்தியாக கேட்கிறோம். பார், ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, நீ எப்படி ஜெபம் பண்ண வேண்டும் என்று ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு சொல்லாமல் ஒரு குழுவுக்கு சொல்லுகிறார். நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதம். ஒரு குழு என்று சொன்னால் ஒரு குடும்பமாக இருக்கலாம், அல்லது ஒரு சபையிலே உடன் ஊழியர் ஒரு குழுவாக இருக்கலாம், அல்லது ஒரு தேசத்திலே இணைந்து ஜெபிக்கிற ஒரு கூட்டமாக இருக்கலாம், அல்லது ஒரு மிகப்பெரிய ஒரு சேனையாக இருந்து ஜெபிக்கக்கூடிய ஒரு கூட்டமாக இருக்கலாம். எப்படியாவது இருக்கட்டும், ஆனால் அந்த குழுவுக்கு நீங்கள் என்ற ஒரு பட்டத்தை அவர் கொடுத்துவிட்டு ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரம மண்டலங்கள் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. முதலாவது ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்களும் நானும் எதற்காக ஜெபிக்க வேண்டுமாம்? பரம மண்டலத்திலே அவருடைய நாமம் என்ன செய்யப்பட வேண்டும்? பரிசுத்தப்பட வேண்டும். ஏன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களுக்கு இந்த ஜெபத்தை சொன்னார் என்று சொன்னால், இந்த ஜெபத்திலே இரண்டு விதமான காரியங்கள் உண்டு. முதலாவது, நீங்கள் மத்தேயு 6 அதிகாரம் 9வது வசனத்தில் இருந்து நீங்கள் 15வது வசனம் வரைக்கும் பார்த்தால் அந்த வசனங்கள் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், உலகத்தையும் பரலோகத்தையும் காட்டக்கூடியதாக இந்த அதிகாரம் காணப்படுகிறது. உலகத்தையும் பரலோகத்தையும் காட்டக்கூடிய அதிகாரமாக இருக்கிறது. இந்த அதிகாரத்தில் இரண்டு விதமான காரியங்களை ஆண்டவர் காட்டுகிறார். முதலாவது பரலோகத்துக்கு நாம் ஜெபிக்க வேண்டுமாம், பின்பு பூலோகத்துக்கு நாம் ஜெபிக்க வேண்டுமாம். முதலாவது பரலோகத்தினுடைய தேவைகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டுமாம், பின்பு பூலோகத்தினுடைய தேவைகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டுமாம். நமக்கு இரண்டு விதமான தேவைகள் இந்த பூமியிலே உண்டு. அல்லேலூயா. இந்த பூமியிலே நமக்கு என்ன தேவைகள் உண்டு? இரண்டு விதமான தேவைகள் உண்டு. ஒன்று, இயேசு கிறிஸ்து சொன்னதை போல பரலோகத்தின் தேவை. பரலோகத்தினுடைய தேவை என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது, பரலோகத்தில் இருக்கக்கூடிய தேவையை நாம் பார்க்கும் பொழுது இந்த 9வது வசனம் சொல்லுது, நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரம மண்டலங்கள் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. பரம மண்டலத்தில் இருக்கிறதான பிதாவினுடைய நாமம் பரிசுத்தப்படும்படியாக பூலோகத்தில் இருக்கக்கூடிய மாம்சத்தில் இருக்கக்கூடிய பாவிகளாகிய நீங்களும் நானும் ஜெபம் பண்ண வேண்டும். அல்லேலூயா. நம்முடைய தேவன் ஜெபத்தை எவ்வளவு முக்கியப்படுத்தி இருக்கிறார் என்று சொன்னால், பரம மண்டலங்கள் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்த, எங்கிருந்து பரிசுத்தப்படுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம்? பூமியிலே இருந்து பாவியாகிய நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துனுடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்ட பிள்ளைகளாகிய மாறி ஞானஸ்தானத்தை பெற்று ரட்சிப்புக்குள்ளே வந்த உடனே ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஜெபம் எப்படிப்பட்ட ஜெபம் என்று சொன்னால், நமக்கு ஒரு ரிமோட் கண்ட்ரோலை வைத்திருக்கிறார். நாம் இங்கிருந்து பரம மண்டலத்துக்கு சுவிட்ச் ஆன் பண்ணால் பரம மண்டலம் பரிசுத்தப்படுவதாக, அங்கே பரிசுத்தம் அடைவதாக. அதனால தான் ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் நாம் வாசிக்கிறோம், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று சொல்லி ஓயாமல் கேருபீன்களும் சேராபீன்களும் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா. அப்படி என்று சொன்னால் கேருபீன்கள் மத்தியிலே சேராபீன்கள் மத்தியிலே பரிசுத்தம் பரிசுத்தம் என்று இருப்பதை போல நம்முடைய மத்தியிலே, மனுஷனுடைய மத்தியிலே என்ன இருக்க வேண்டும்? பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லக்கூடிய ஜெபம் இருக்க வேண்டும். ஏன் ஆண்டவர் இந்த ஜெபத்தை வைத்தார் என்று சொன்னால், ஏன் இந்த ஜெபத்தை வைத்தார் என்று சொன்னால், ஆதியிலே பிசாசு இருந்தான். அந்த பிசாசு எங்கே இருந்து தள்ளப்பட்டான் என்று சொன்னால், வானத்திலிருந்து தள்ளப்பட்டான். அவனோடு கூட ஏராளமான தூதர்களை அவன் கொண்டு வந்து விட்டான் பூமியில். அப்பொழுது ஆண்டவரிடத்தில் அவன் ஒரு சேலஞ்ச் வைக்கிறான். இனி உம்முடைய நாமத்தை நான் என்ன பண்ணுவேன், கெடுப்பேன் என்று சொல்லுகிறான். அப்பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், தூதன் செய்த தப்பிதத்திற்கு எதிராக ஒரு மனுஷனை உண்டாக்கினார். வேதம் ஆதியாகம புஸ்தகத்தில் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், தூதனிலும் சற்று சிறியவனாக உண்டாக்கினார்.
எபிரேயரிலே தூதனிலும் சற்று சிறியவனாக உண்டாக்கினார். வேத புஸ்தகம் சொல்லுகிறது, மனிதனை தேவ சாயலாக உண்டாக்கினார். ஆனால் எப்படி உண்டாக்கினார் என்று சொன்னார், தூதரிலும் சற்று சிறியவனாக்கினார். ஆனால் எந்த சாயலிலே உருவாக்கி விட்டார் ஆண்டவர்? தேவ சாயலிலே உண்டாக்கி. மனிதன் தூதனிலும் சற்று சிறியவனாக தான் இருக்கிறான். ஆனால் அவனை எந்த சாயலிலே உருவாக்கி விட்டார்? தேவ சாயலிலே உருவாக்கி விட்டார். ஒரு சேலஞ்சை வைத்து விட்டார். தேவ சாயலிலே உருவாக்கப்பட்ட மனிதனை தீட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்லிதான் ஆதியிலே பிசாசு எங்கே வருகிறான் என்று சொன்னால் ஏதேன் தோட்டத்துக்கு வருகிறான். சிறிய மனிதனை அவன் என்ன பண்ணணும்? தேவ சாயலிலே இருக்கிறான். ஒரு சக்சஸான ஒரு காரியத்தை ஆண்டவர் செய்து விட்டார். இப்பொழுது அந்த பிசாசை பார்த்து சொல்லுகிறார், நீ எனக்கு எதிராக மாறினாய், உன்னை நான் கீழே தள்ளினேன். ஆனால் என் சாயலிலே ஒரு மனிதனை நான் பூமியிலே உண்டாக்கி விட்டேன். அல்லேலூயா. இனி உன்னால் எதையும் செய்ய முடியாது என்று சொல்லி அவர் பேசியிருப்பார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். நான் எனக்கு தந்த ஆண்டவருடைய வெளிப்படுத்தலின்படி நான் விசுவாசிக்கிறேன். அப்படி என்று சொன்னால் உடனே பிசாசு சிந்தித்திருப்பான், ஓ, நீர் எப்பொழுதும் அவனோடு கூட இருப்பது கிடையாது. ஈவினிங் டைமில், அதாவது குளிர்ச்சியான வேளையிலே அவனிடத்தில் நீர் வரப்போகிறீர். ஆகவே நான் இப்பொழுது என்ன செய்ய போகிறேன்? அவனை தீட்டுப்படுத்த போகிறேன் என்று சொல்லி அந்த ஆதாமினிடத்திலே வராமல் ஏவாளிடத்திலே வந்து அந்த பழத்தை நீ புசிக்கலாம் என்று சொல்லி அவளை என்ன செய்கிறான்? ஆசை வார்த்தைகளாலே தீட்டுப்படுத்துகிறான். அதுக்கு பின்பதாக இங்கே நாம் பார்க்கிறோம், ஆதாம் என்ன செய்யப்படுகிறான்? தீட்டுப்படுகிறான். யாருடைய சாயலிலே? தேவ சாயலிலே உருவாக்கப்பட்ட மனிதன் இப்பொழுது தீட்டுப்படப்பட்ட மனிதனாக காணப்படுகிறான். தேவன் மிகவும் வேதனைப்படுகிறார். அப்பொழுது பிசாசு ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறான், பாத்தியா, நான் என்ன பண்ணிட்டேன்? தீட்டுப்படுத்திட்டேன். நீ என்ன கீழே தள்ளன, நான் தள்ளப்பட்ட இந்த பூமி பாவத்தில் இருக்கிறேன்னு கண்டுபிடிச்ச. நீ ஒரு மனிதனை உருவாக்கி அவனை உம்முடைய சாயலிலே படைத்து இந்த தீட்டுப்பட்ட பூமியை பரிசுத்தப்படுத்த நினைச்ச. நான் மீண்டும் இந்த பூமியை என்ன பண்ணிவிட்டேன்? பாவத்துக்குள்ளே கொண்டு வந்து விட்டேன். இவன் கீழ்ப்படியாத மனுஷனாய் போய்விட்டான். நானாவது தூதனாக இருக்கிறேன், 6 சட்டைகளை வைத்திருக்கிறேன். ஆனால் நீ உருவாக்கின இந்த மனிதன் உம்முடைய சாயலிலே படைக்கப்பட்ட மனிதன் பாவம் செய்து விட்டான் என்று சொல்லி தேவனுக்கு முன்பதாக அவன் ஒரு அறைகூவலை கொடுக்கிறான். தேவன் மீண்டும் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அந்த மனிதனுக்கு தன்னுடைய இரக்கத்தை காண்பித்து தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்புகிறார். தோட்டத்திலே சுடர்வெளி பட்டயங்களை வைத்து அவர் தோட்டத்தை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த காரியத்திலே நாம் எதை பார்க்கிறோம் என்று சொன்னால், தீட்டுப்பட்ட இந்த பூமியை மீண்டும் பரிசுத்தப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. தீட்டுப்பட்ட இந்த பூமியை மீண்டும் பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறார்? பிந்திய ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்புகிறார் பிதா. அல்லேலூயா, அல்லேலூயா. யாரை அனுப்புகிறார் ஆண்டவர்?
பிந்திய ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவை அனுப்புகிறார். அப்படி என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து இப்பொழுதுதான் வந்தாரா? அலேலூயா, அலேலூயா. என கவனிங்க. அப்படி என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து இப்பொழுதுதான் வந்தாரா? கிடையாது. யோவானுடைய புஸ்தகத்தில் ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது, அவரே இயேசுவா இந்த மாம்சமாகி பூமிக்கு வந்துவிட்டார். வந்த இயேசு கிறிஸ்து தான் இப்பொழுது சொல்லுகிறார், ஒரு ஜெபத்தை சொல்லி தருகிறார். பரம மண்டலங்கள் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. அப்படி என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவுக்கு பரலோகத்தில் இருந்தபடியினாலே பரலோகம் பரிசுத்தம் அடைய வேண்டும் என்று சொன்னால், கேருபீன்கள் மத்தியிலே வாசம் பண்ணுகிற பிதாவானவர் பரிசுத்தமாக வேண்டும் என்று சொன்னால் அவருடைய நாமம் பரலோகத்துக்கு எட்ட வேண்டும். ஏனென்று சொன்னால் பிதா அங்கே இருக்கிறார். இயேசு சொல்லி கொடுக்கிற கூடிய ஜெபத்தை நீங்களும் நானும் செய்யும் பொழுது பிதாவானவர் அங்கே நம்முடைய ஜெபங்களை பார்த்து சந்தோஷப்படுவார். ஓ, ஒரு கூட்டம் என்னுடைய மகன் இயேசு கிறிஸ்து பூமிக்கு போய் ஒரு கூட்டத்தை ரட்சிப்புக்குள்ளே நடத்தி பரமமண்டலங்கள் இருக்கிற பரிசுத்த பிதாவே என்று சொல்லக்கூடிய அந்த ஜெபத்தை சொல்லி கொடுத்திருக்கிறார். அந்த ஜெபத்தை யார் செய்கிறார்கள்? என் கூட்டம், என் மக்கள், என் ஜனங்கள், என்னால் சிருஷ்டிக்கப்பட்ட ஜனங்கள், பாவத்தில் கிடந்த ஜனங்களை என் மகனாகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய இரத்தத்தை சிந்தி மீட்டு விட்டார். அவர்கள் ஜெபிக்கிறார்கள் என்று சொல்லி அங்கே கேட்கும்படியாய் இந்த ஜெபத்தை இயேசு கிறிஸ்து சீசர்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா. அப்படி என்று சொன்னால் முதலாவது நீங்கள் எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், பரம மண்டலங்கள் இருக்கிற எங்கள் பரமபிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இரண்டாவது ஒரு ஜெபத்தை அவர் சொல்லி கொடுக்கிறார், உம்முடைய ராஜ்யம் வருவதாக. பரம மண்டலத்தில் இருக்கிற உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரம மண்டலத்திலே செய்யப்படுகிறதை போல பூமியிலும் செய்யப்படுகிற. அப்ப பரம மண்டலத்திலே ஒரு சித்தம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. அந்த சித்தம் பூமியிலே செய்யப்படுகிறதா என்று சொன்னால் இல்லை. ஏன் பரம மண்டலத்திலே ஒரு சித்தம் செய்யப்படுகிறது என்று சொன்னால், பரம மண்டலத்திலே என்ன இருக்கிறது என்று சொல்லி நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். பரம மண்டலத்திலே நோய் கிடையாது. அல்லேலூயா. பரம மண்டலத்திலே என்ன இல்லை? நோய் இல்லை. பரம மண்டலத்திலே வேதனை இல்லை. பரம மண்டலத்திலே துன்பம் இல்லை. பரம மண்டலத்திலே பாவம் இல்லை. பரம மண்டலத்திலே கோபம் இல்லை. பரம மண்டலத்திலே கஷ்டம் இல்லை. பரம மண்டலத்திலே வருத்தம் இல்லை. பரம மண்டலத்திலே பசி இல்லை. இவைகள் பிதாவினுடைய பரம மண்டலத்திலே இல்லை. ஆகவே இயேசு பரிசுத்தப்படும்படியான ஜெபத்தை செய்ய சொன்னார். அல்லேலூயா. அப்போ பரம மண்டலத்திலே ஒரு சித்தம் இருக்கிறது. அந்த சித்தம் பூலோகத்துக்குரிய சித்தம் கிடையாது.
பூலோகத்தில் என்னெல்லாம் இருக்கிறது? நோய் இருக்கிறது, பூலோகத்தில் வேதனை இருக்கிறது, பூலோகத்திலே துன்பம் இருக்கிறது, பூலோகத்திலே பாவம் இருக்கிறது, பூலோகத்திலே கஷ்டம் இருக்கிறது, பூலோகத்திலே கோபம் இருக்கிறது, பூலோகத்திலே வருத்தம் இருக்கிறது, பூலோகத்திலே பசி இருக்கிறது, பூலோகத்திலே பஞ்சம் இருக்கிறது. இவையெல்லாம் பூலோகத்தில் இருக்கிறது. இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய பாவங்களை நாம் விட்டு போக வேண்டும் என்று சொன்னால் ஒரு ராஜ்யம் வர வேண்டும். ஒரு ராஜ்யம் வர வேண்டும். அது என்ன ராஜ்யம் என்று சொன்னால், உம்முடைய ராஜ்யம் வருவதாக. பிதாவே, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமமண்டலத்திலே செய்யப்படுகிறதை போல பூமியிலே செய்யப்படுவதாக. எரிச்சல்கள், கோபங்கள், வருத்தங்கள், பசிகள், பஞ்சங்கள், பட்டினிகள் இவையெல்லாம் பரமமண்டலத்திலே இல்லை ஆண்டவரே. ஆகையினால் உம்முடைய ராஜ்யம் இந்த பூமிக்கு இறங்கி வரட்டும் ஆண்டவரே என்று சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி சீஷர்களுக்கு நம்முடைய ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு? கற்றுக் கொடுத்திருக்கிறார். அந்த வசனம் அடுத்ததாக வாசியுங்கள். 10வது வசனம் பாருங்க. உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலே செய்யப்படுவதாக.
எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை
இப்பொழுது அடுத்த ஜெபத்தை சொல்லி கொடுக்கிறார். முதலாவது பரம மண்டலங்கள் இருக்கிற காரியங்களை குறித்து ஜெபத்தை சொல்லி கொடுத்தார். இரண்டு விதமான ஜெபங்களை நான் சொன்னேன். முதலாவது ஆண்டவர் ரெண்டு ஜெபங்களை செய்ய சொன்னார். ஒன்று பரலோகத்துக்குரிய ஜெபம், இன்னொன்று பூலோகத்துக்குரிய ஜெபம். பூலோகத்துக்குரிய ஜெபம் என்ன ஜெபம்? அந்த ஜெபத்தை வாசிங்க.
எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை
எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்றைக்கு எங்களுக்கு தார். இந்த வசனத்தை நீங்கள் நல்லா உத்து கவனிச்சிங்கன்னு சொன்னால் இந்த வசனத்தில் என்னெல்லாம் இருக்குதுன்றதை நீங்கள் குறிச்சிக்கோங்க. முதலாவது 6வது அதிகாரத்தில் 11வது வசனத்தில் ஆகார தேவைக்காக ஜெபிக்க சொன்னார், குறிச்சிக்கோங்க. இரண்டாவது 6வது அதிகாரத்தில் மத்தேயு 6:12 கடன் கொடுத்தவனுக்கு கடன் மன்னிக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் பூமியிலே கடன் இருக்கிறது, கடன் தேவைகள் உள்ளது. ஆகவே நீங்களும் நானும் கடன் வாங்காமல் கடன் கொடுக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி கடன் தேவைக்காக ஜெபிக்க சொன்னார். மூன்றாவது, நீங்களும் நானும் சோதனைக்கு உட்படாமல் இருக்கும்படி 6:13 ஜெபிக்க சொன்னார். நான்காவது 6:14 தப்பிதங்கள் மன்னிக்கப்பட ஜெபிக்க சொன்னார். பரமமண்டலத்திலே தப்பிதங்கள் கிடையாது, பரமமண்டலத்திலே சோதனை கிடையாது, பரமமண்டலத்திலே பண தேவை கடன் கிடையாது, பரமமண்டலத்திலே ஆகாரம் கிடையாது. ஆனால் பூலோகத்தில் இந்த 4 தேவைகளும் உண்டு. அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எவ்வளோ ஒரு தெளிவுள்ள ஜெபத்தை 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். ஆனால் நாம் இந்த ஜெபத்தை செய்கிறோமா, இதை உணர்ந்து செய்கிறோமா என்று சொன்னால் நாம் உணர்ந்து செய்கிறது கிடையாது. ஏதோ சடங்காச்சாரிய பிரகாரம் நம்ம தினந்தோறும் இந்த ஜெபத்தை நாம் என்ன பண்ணுறோம், சொல்லி கொண்டிருக்கிறோம், எல்லோரும் சொல்லுகிறார்கள். ஆகவே நீங்களும் நானும் இந்த 11வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்றைக்கு எங்களுக்கு தாரும் என்று சொல்லி நீங்கள் பரமபிதாவை நோக்கி ஜெபம் பண்ண வேண்டும். இது பூலோகத்துக்குரிய ஜெபம். அல்லேலூயா. பரலோகத்துக்குரிய ஜெபத்தை நாம் பார்த்தோம். அவருடைய ராஜ்யமும் அவருடைய சித்தமும் அவருடைய பரிசுத்தமும் வர வேண்டும் என்று சொல்லி சொன்னார். பூலோகத்திலே உங்களுக்கும் எனக்கும் வேண்டிய ஆகாரத்தை ஆண்டவர் கொடுப்பதற்காக பிதாவை நோக்கி நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்றைக்கு தாரும். அல்லேலூயா. நம் ஆகாரத்துக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அடுத்ததாக மத்தேயு 6:12 சொல்லுகிறது, எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். அப்படி என்று சொன்னால் இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லாரும் கடனில் சிக்கியிருக்கிறார்கள். சீஷர்களும் மாட்டிப்பாங்க கடனில் அப்படின்றது ஆண்டவருக்கு தெரியும். கடனில் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? கடன் என்றால் என்ன? கடன் என்றால் பணம், பண தேவை. ஒருவன் பண தேவைக்காக சாப்பாட்டுக்காக கடன் வாங்குறான், வஸ்திரங்களுக்காக கடன் வாங்குறான், வீடு வாசலுக்காக கடன் வாங்குறான், குழந்தைகளை படிப்பதற்காக கடன் வாங்குறான், வீட்டினுடைய அநேக தேவைகளுக்காக கடன் வாங்குறான். சிலிண்டர் வாங்கணும், அதை வாங்கணும், அரிசி வாங்கணும், பருப்பு வாங்கணும், எண்ணெய் வாங்கணும், கடன் வாங்குறோம். இந்த கடனை நாம் வாங்கிவிட்டு இன்னொருவன் நம்ம இடத்துல கடன் பட்டவனுக்கு நாம் என்ன பண்ணணுமா? மன்னிக்கணுமா? அவனை போய் கழுத்து பிடிக்கக்கூடாது. நீ எனக்கு கடனை கொடுத்தத நான் உனக்கு கடன் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு கழுத்தை பிடிக்கக்கூடாது. அப்போ அவர் சொல்கிறார், எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னி. இதற்கு ஜெபிக்கணுமா? எதுக்கு ஜெபிக்கணும்னே ஜனங்களுக்கு தெரியல. ஆனால் ஆண்டவர் ஜெபிக்க வேண்டிய விதங்களை குறித்து தெளிவாக சொல்லியிருக்கிறார். கடனுக்காக ஜெபிக்க வேண்டும், ஆகாரத்துக்காக ஜெபிக்க வேண்டும். மூன்றாவதாக ஒரு விஷயத்தை சொல்லுகிறார். மத்தேயு 6:13, எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமையில் நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும், ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே, ஆமேன் என்பதே. அப்போ தீமையிலே நீங்களும் நானும் சிக்கக்கூடாது. இந்த பூமியிலே தீமையிலே சிக்காமல் ஒருவனும் கிடையாது. அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் கண்களிலே தீமை, ஒவ்வொரு நாளும் செல்போனிலே தீமை, ஒவ்வொரு நாளும் காதுகளிலே தீமை, ஒவ்வொரு நாளும் நம்முடைய இருதயத்திலே தீமை, ஒவ்வொரு நாளும் சோதனைகள் நம்மை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. சோதனைக்காரனாகிய பிசாசானவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உபவாசம் 40 நாள் இருக்கும் பொழுது வனாந்தரத்துக்கு சென்றதை போல ஒவ்வொரு நாளும் அனுதினமும் நாம் ஜெபிக்கும் பொழுது சோதனைக்காரன் வருவான். யோபினுடைய காரியத்தை குறித்து பிசாசானவன் ஆண்டவராகிய பிதாவினிடத்திலே போய் சொன்னான், கண்டீரா? பிசாசை பார்த்து கேட்க, பார்த்தியான்னு கேட்ட உடனே நான் பார்த்தேன் என்று சொல்லி பிசாசானவன் சொல்லுகிறான். யோபுவை சோதிக்க பிசாசானவன் பூமிக்கு வந்து சோதனையை கொடுத்தான். இயேசு கிறிஸ்துவை சோதிக்க பிசாசானவன் வந்தான். ஆனால் ஒரு நாளும் கடவுள் நம்மை சோதிக்க ஒரு நாளும் விடுவதாக இல்லை என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. சோதனை எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால் பிசாசினிடத்திலிருந்து வருகிறது, தேவனிடத்திலிருந்து வரவில்லை. கர்த்தர் ஒரு நாளும் பொல்லாங்கினால் சோதிப்பது கிடையாது. அல்லேலூயா.
ஒரு நாளும் சோதனை ஆண்டவர் கொடுப்பது கிடையாது. அப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், உணவுக்காக ஜெபியுங்கள், கடனுக்காக ஜெபியுங்கள், சோதனைக்கு உட்படாமல் ஜெபியுங்கள். அதே வசனம் சொல்லுகிறது பாருங்க, எங்களை ரட்சித்து கொள்ளும். எங்களை என்ன பண்ணும்? ரட்சித்து கொள்ளும்னா காப்பாற்று ஆண்டவரே, எங்களுக்கு ஆகாரம் கொடுத்து காப்பாற்று, எங்கள் கடன் பிரச்சனையிலிருந்து காப்பாற்று, எங்களுடைய சோதனையிலிருந்து எங்களை காப்பாற்று என்று சொல்லி ஜெபிக்க வேண்டுமாம். அல்லேலூயா. பூமிக்குரிய ஜெபங்கள் உண்டு, பரலோகத்துக்குரிய ஜெபம் உண்டு. அடுத்ததாக அந்த வசனம் சொல்லுகிற, ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே, ஆமேன் என்பது. அப்போ ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் யாருக்குரியது? பிதாவுக்குரியது, இயேசுவுக்குரியது, பரிசுத்த ஆவியானவருக்குரியது. அது சீக்கிரமாய் வரப்போகிறது. அதுதான் ஆண்டவருடைய வருகை. அல்லேலூயா. அவர் வல்லமையோடு வரப்போகிறார், அவருடைய மகிமையோடு வரப்போகிறார். அவருடைய ராஜ்யம் என்றென்றைக்கும் நிலைக்கும். அவர்தான் ராஜா. அதனால தான் அவருடைய சிலுவையிலே அவர் யாராக காணப்பட்டார் என்று சொன்னால் பரிசுத்தராகவும் ராஜாவாகவும் அவருடைய சிலுவையின் மேலே ஒரு பலகையிலே எழுதிய யூதருக்கு ராஜா என்று சொல்லி எழுதினார்கள். அல்லேலூயா. அவர் நம்முடைய ராஜா. சர்வலோகத்தின் பாவங்களை தீர்த்து மன்னித்து நம்மை ரட்சித்து நம்மை சேர்த்து கொண்ட ராஜா. அல்லேலூயா. அந்த ராஜா நமக்கு ஒரு ஜெபத்தை வைத்திருக்கிறார். அந்த ஜெபத்தை நாம் செய்வோம். மத்தேயு 6:14 சொல்லுகிறது, மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். அல்லேலூயா. நம்ம மனிதர்களுக்கு அவங்க செய்கிற, நம்மளுக்கு எதிராக செய்கிற தப்பிதங்களை நாம் மன்னித்தால் நமக்கு என்ன பண்ணுவார்? மன்னிப்பார். நமக்கு நிறைய தப்பிதங்கள் இருக்க, நம்ம எவ்வளோ தப்பிதம் பண்ணியிருக்கிறோம் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னால், ரட்சிக்கப்பட்ட பின்பும் நம்ம தப்பிதங்கள் பண்ணி, இந்த தப்பிதங்கள்லாம் நமக்கு மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் மனிதர்களுக்கு மன்னிக்க வேண்டும். மற்றவர்களுக்கு நாம் என்ன பண்ணணும்? மன்னிக்க வேண்டும். அதனால தான் ஆந்திராவில் ஒரு ஊழியனை சுட்டு கொன்று, ஒரு ஊழியன் இறந்து விட்டார். அந்த ஊழியர் இறந்த உடனே அந்த அம்மா, அவருடைய மனைவி சொல்கிறாங்க, துணைவியார் பாஸ்டர் அம்மா, எங்கள் தெய்வம் எங்களுக்கு மன்னித்தது போல நாங்கள் எதிரிகளுக்கு மன்னிக்கிறோம். அல்லேலூயா. நம்முடைய தேவன் எதிராக நிற்க மாட்டார். அவர் யுத்தம் யாருடையது? கர்த்தருடையது, நம்முடையது கிடையாது. நம்ம யுத்தம் பண்ணவே கூடாது. மாம்சத்தோடு ரத்தத்தோடு நமக்கு போராட்டம் இல்லை, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் நமக்கு போராட்டம் உண்டு. அதனால தான் மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாது இருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார். அல்லேலூயா. அப்போ ஜெபத்தில் நம்ம என்ன பண்ணணுமா? ஆண்டவரே அவர்களுடைய தப்பிதங்களை நாங்கள் என்ன பண்ணுறோம்? அவங்கக்கிட்ட போய் நம்ம காலிலெல்லாம் விழ தேவையில்லை. அவங்க காலில் போய் விழுந்தோன்னா அவங்க ஆங்காரம் பிடிச்சி ஆடுவாங்க. அவங்க காலில் விழக்கூடாது. ஆண்டவர் காலிலே விழுந்து ஆண்டவரே அவருடைய தப்பிதங்களை நாங்கள் என்ன பண்ணுறோம்? மன்னிக்கிறோம் ஆண்டவரே. அவருடைய கால்களிலே நம்ம விழுந்து தெய்வத்தினுடைய கால்களில் விழுந்து, பரிசுத்த ஆவியினுடைய காலில் விழுந்து, பிதாவினுடைய காலில் விழுந்து, இயேசுனுடைய காலில் விழுந்து, ஆண்டவரே எங்கள் எதிரிகளுடைய காரியங்களை தப்பிதங்களை நாங்கள் மன்னிக்கிறோம், மனுஷனுடைய தப்பிதங்களை நாங்கள் என்ன பண்ணுறோம்? மன்னிக்கிறோம். அப்படி என்று சொன்னால் ஜெபம் எதற்கெல்லாம் தேவைப்படுகிறது? பரலோகத்துக்கு ஜெபம் தேவை பரிசுத்தப்பட, பூலோகத்துக்கு ஜெபம் தேவை சாப்பிட, உடுத்த, கடன் கொடுக்க, கடன் வாங்க, பாவங்களை மன்னிக்க. அல்லேலூயா. அப்படி என்று சொன்னால் ஜெபம் எவ்வளவு முக்கியம். அதனால தான் வேதம் சொல்லுகிறது, இடைவிடாமல் என்ன பண்ணுங்க? ஜெபம் பண்ணுங்கள். இடைவிடாமல் என்ன பண்ணுங்க? இடைவிடாமல் என்ன பண்ணுங்க? இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்து அதிகாலையிலே ஜெபத்துக்கு போனார், இருட்டோட ஜெபத்துக்கு போனார். ஜெபத்தினுடைய முக்கியத்துவத்தை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் இந்த ஜெபத்தை நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். நாம் கண்களை மூடலாமா? ஆண்டவரே இயேசுவே, நாங்கள் ஆண்டவரே கர்த்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம மண்டலங்கள் இருக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரம மண்டலத்திலே செய்யப்படுகிறதை போல பூமியிலும் செய்யப்படுவதாக. ஆண்டவரே பிதாவே, உம்முடைய நாமத்துக்காய் நன்றி. நீர் அனுப்பின செல்லக்குமாரனாய் இயேசு கிறிஸ்துவுக்காக நன்றி. செல்லக்குமாரரே, நீர் அனுப்பினதான பரிசுத்த ஆவியானவர், தூய ஆவியானவருக்காக நன்றி. தொடர்ந்து சபையையும் யூடியூப்பில் கேட்கிற ஜனங்களையும் ஆண்டவரே, உலகமெங்கும் ரட்சிக்கப்பட்டவர்கள் ரட்சிக்கப்படாதவர்கள் நல்லா ஆண்டவரே இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாருடைய குடும்பங்கள் நல்லபடியாக இருக்கட்டும், எல்லாரும் நிம்மதியும் சுபிட்சமாய் வாழட்டும். எங்கள் தேசம் செழிப்பாய் காண உதவி செய்யும். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you, God bless you, God bless you.